ஒரு வீடு கட்டிவிடுகிறீர்கள், சில மாதங்கள் அல்லது சில ஆண்டுகள் ஆகிறது. பக்கத்திலே ஒரு காலி இடம் வருகிறது. அந்த காலி இடம் வாங்கலாமா வேண்டாமா? எந்த திசையில் வந்தால் வாங்கலாம், எந்த திசையில் வந்தால் வாங்கக்கூடாது என்ற ஐயப்பாடு உங்களுக்கு இருக்கும். பொதுவாக நாம் கட்டி குடியிருக்கிற வீட்டிற்கு வடக்கு அல்லது கிழக்கு காலியிடம் வந்தால் வாங்கலாம், தெற்கு அல்லது மேற்கு காலியிடம் வந்தால் வாங்கக்கூடாது. இப்படி ஒரு கருத்து நம்மிடையே இருக்கிறது. இது சரியா தவறா என்று சொன்னால் ஓரளவு சரி, ஓரளவு சரியில்லை. ஏனென்றால் நாம் ஒரு இடம் வாங்கி அது தெற்கு மேற்கு காலியிடமாக இருந்தால் அதனுடைய பாதிப்பு நமக்கு இருக்கும். காலியிடம் போடக்கூடாது. அதே சமயத்தில் வடக்கும் கிழக்கும் நாம் ஒரு காலியிடம் வாங்கி அதை கட்டுவதற்கு காலதாமதமாகி போட்டு வைத்திருந்தாலும் கூட அந்த வைப்ரேஷன், அந்த எனர்ஜி நம்மை பாதிக்காது. எனவே தான் இந்த கருத்தை மனதில் வைத்து கொண்டுதான் தெற்கு மேற்கு காலியிடம் வாங்காதே என்று நம் முன்னோர்கள் சொன்னார்கள். ஆக ஒரு அத்தியாவசியமாக நம்மளுடைய ஒரு வணிக வளாகத்தையோ அல்லது ஒரு திருமண மண்டபத்தையோ அல்லது நம்ம வீட்டை கொஞ்சம் விரிவுபடுத்த வேண்டும், அதற்காக இடம் வாங்கலாம், தெற்கும் மேற்கும் கூட வாங்கலாம். ஆனால் என்றைக்கு பத்திரம் பதிந்து அந்த இடத்து உரிமையாளருக்கு பரிபூர்ணமாக பணம் கொடுத்ததற்கு பிறகு ஒரு 21 நாளைக்குள், அதாவது 3 வாரத்துக்குள் தெற்கோ அல்லது மேற்கோ காலியான இடத்தில் ஒரு கட்டடம் கட்டிவிடுங்கள். எந்த பாதிப்பும் இருக்காது. இல்லை ஐயா, தெற்கு மேற்கும் காலியிடம் வாங்கிட்டேன், இருக்கிற பணத்தையெல்லாம் அதிலே போட்டுவிட்டேன், நான் என்ன செய்வது என்று கேட்டால் அந்த தெற்கு மேற்கில் ஒரு பரிகாரம் செய்யுங்கள். கட்டடம் கட்ட வேண்டாம், ஒரு குடிசையாவது போடுங்கள். அதாவது அந்த தென்கிழக்கு பகுதியில், அந்த காலி இடத்தினுடைய தென் கிழக்கு பகுதியில் ஒரு 16க்கு 16 அல்லது 20க்கு 20 அல்லது 11க்கு 10 இந்த மாதிரி ஒரு குடிசையை தென்மேற்கு பகுதியில் கன்னி பகுதியிலே போட்டு வையுங்கள். இப்படி செய்வதின் மூலம் தெற்கு மேற்கு காலியான அந்த இடத்தினுடைய பாதிப்பு உங்களுக்கு வராது.
இதிலே ஒரு சூட்சமம் சொல்லுகிறேன், தயவு செய்து கேளுங்க. ஒரு கட்டடம் கட்டியிருப்பீங்க, ஏதோ ஒரு திசை பக்கம் கட்டடம் இடம் வந்திருக்கும், காலி இடம், அதை வாங்கியிருப்பீங்க. என்ன செய்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலி இடத்துல கட்டடத்தை கட்டி இந்த கட்டடத்தோட இணைக்கிறீர்கள். கூடுமானவரை அப்படி இணைக்காதீர்கள். அப்படி இணைக்க வேண்டும் என்ற ஒரு அவசியம் இருக்கிற பட்சத்தில் இந்த பழைய வீட்டினுடைய நீளம் அகலம், அதனுடைய குழி கணக்கு, இதோடு புதிய கட்டடத்தை இணைக்கின்ற பொழுது இந்த இரண்டிற்கும் நீளம் அகலம், அதனுடைய சதுர அடி குழி கணக்கு பார்த்து அதன் பிறகுதான் கட்டடம் கட்ட வேண்டும். அப்படி இல்லாமல் பழைய கட்டடத்தோடு புதிய கட்டடத்தை ஏதோ ஒரு மனம் போன போக்கில் நீங்கள் கட்டிவிட்டீர்கள் என்றால் பாதிப்பு உங்களுக்குத்தான். பல கட்டடங்கள் நான் பார்க்கின்ற பொழுது மிக எச்சரிக்கையாக செய்வேன். பழைய கட்டடத்தில் அதனுடைய நீளம் அகலம் என்ன, அதனுடைய பரப்பளவு என்ன, அதனுடைய குழி பொருத்தம் எப்படி இருக்கிறது, சரி, அதற்கு பிறகு காலி இடத்தில் எவ்வளவு கட்ட நினைக்கிறார்கள், அப்படி என்றால் இந்த கட்டடத்தினுடைய அளவும் பழைய கட்டடத்தின் அளவும் சேர்க்கின்ற பொழுது நீள அகலம் சரியா இருக்கிறதா, பரப்பளவு சரியா இருக்கிறதா, குழிக்கணக்கு சரியா இருக்கிறதா என்பதை அவசியம் பாருங்கள். அதற்கு நல்ல கைதேர்ந்த ஆசானை வைத்து செய்யுங்கள். எனவே மறு சுழற்சியில் ஒரு கட்டடம் கட்டுகின்ற பொழுது மிக ஜாக்கிரதையாக மிக எச்சரிக்கையாக கட்ட வேண்டும். எனவே எனது அன்பு நண்பர்களே, வடக்கு காலியிடம் வாங்கலாம், கிழக்கு காலியிடம் வாங்கலாம், தெற்கு காலியிடம் வாங்கலாம், மேற்கு காலியிடம் வாங்கலாம். ஆனால் தெற்கும் மேற்கும் நீங்கள் இடம் வாங்கினால் உடனே கட்டடம் கட்டுங்கள். இல்லாவிட்டால் அந்த காலி இடத்தில் கன்னி பாகத்தை மூடுங்கள். ஒரு சாதாரண கீத்துக்கொட்டையை போட்டு மூடுங்கள். இப்படி செய்வதின் மூலம் அடுத்து கட்டடம் எழும்புவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு வரும் என்று கூறி உங்களின் மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். வணக்கம்.